மீனா கொடுத்த ஐடியா, சுருதியை வைத்து மனோஜிடம் உண்மையை வாங்கிய முத்து, ரோகிணி புருஷனுக்கு விழுந்த அடி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல் பாட்டியின் 80வது பிறந்த நாள் நல்லபடியாக முடிந்துவிட்டது. அதே மாதிரி பாட்டி கொடுத்த நினைத்து பார்க்க முடியாத சிறப்பும் பரிசும் முத்து மீனா அவர்களுக்கு கிடைத்து விட்டது. இதை பொறுத்து கொள்ள முடியாத விஜயா மனோஜுக்கு வயிற்றெரிச்சல் தாங்க முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து பாட்டியை ஊருக்கு அனுப்பி வைக்க முத்து காரிலே கூட்டி போய் பஸ் ஏற்றி விடுகிறார். பிறகு முத்து பாட்டியை அனுப்பிவிட்டு வீட்டிற்கு குமார் வருகிறார். வந்ததும் வீட்டு கதவை சாத்தி அனைவரையும் ஒரே இடத்தில் நிற்க வைக்க சொல்கின்றார். அப்பொழுது மீனாவின் கையை நகையை எடுத்து வரச் சொல்கின்றார். மீனா நகையை எடுத்து வந்து முத்து கையில் கொடுக்கின்றார். அப்பொழுது முத்து அந்த நகையை அனைத்தையும் அண்ணாமலையிடம் கொடுத்து, இதை கடையிலே கொடுத்து பாட்டிக்கு ஒரு செயின் வாங்கலாம் என்று போனேன். முத்துக்கு உதவியாக நிற்கும் சுருதி. ஆனால் போன இடத்துல இது அனைத்தும் கவரிங் நகை என்று கடைக்காரர் சொல்லிவிட்டார். எனக்கு வந்த கோபத்துக்கு வீட்டில் வந்து உடனே கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அப்படி கேட்ட பிறகுதான் பாட்டி பிறந்த நாள் சந்தோஷமாக முடிந்திருக்காது என்பதற்காக அமைதியாக நாங்கள் இருந்தோம். இதனால் எனக்கு இப்பொழுது இது எப்படி கவரிங் நகையாக மாறிச்சு என்று தெரிந்தாக வேண்டும் என்று முத்து கேட்கின்றார். இது எதுவும் புரியாத அண்ணாமலை நகையை பார்த்து, ஆமாம், பார்ப்பதுக்கு கவரிங் நகை மாதிரி தான் இருக்குது, இது எப்படி வந்தது என்று விஜயாவிடம் கேட்கின்றார். விஜயா எதுவுமே நடக்காது போல், எனக்கு அப்படி எது தெரியும், அவர்கள் கொடுத்த நகை தான் என பத்திரமாக வைத்திருந்தேன். ஒருவேளை மீனா வீட்டில் கவரிங் நகை போட்டுத்தான் அனுப்பி வைத்திருக்கிறார்களோ என்னமோ என்று மொத்த பழைய மீனா குடும்பத்தின் மீது வாய் கூசாமல் போடுகின்றார். இதை கேட்டது மீனா, தேவையில்லாமல் என் குடும்பத்தை பற்றி தவறாக பேச வேண்டாம், எங்கள் வீட்டு தங்க நகை தான் போடுவாங்க, இங்கே வந்த பிறகுதான் கவரிங் நகையாக மாறிடுச்சு என்று விஜயா சொல்கின்றார். உடனே விஜயா, நான் கவரிங் நகையை மாற்றி கொடுத்தேனா என்று குக்குர்த்தனமாக பேசுகின்றார். அப்பொழுது சுருதி, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து விடலாம் என்று சொல்கின்றார். ஆனால் முத்து, அதெல்லாம் வேண்டாம், இந்த சாயங்காலம் வரை டைம் கொடுக்கின்றேன், அதற்குள் எப்படி கவரிங் நகை வந்துச்சு என்று எனக்கு தெரிந்தாக வேண்டும் என சொல்லிவிட்டு கிளம்புகின்றார். பிறகு முத்து மீனாவும் மனோஜ் மீது தான் சந்தேகப்பட்டு பேசுகின்றார்கள். அப்பொழுது முத்து, இந்த மனோஜ் தான் இதே மாதிரி பண்ணியிருப்பான், இதனால் அவன் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கணும் என்று சொல்கின்றார். உடனே மீனா, நாம் சுருதியை வைத்து வேற ஒரு மாதிரி பேச சொல்லி மனோஜிடம் உண்மையை வாங்கலாம் என்று ஐடியா கொடுக்கின்றார். அதன்படி ரவிக்கு ஃபோன் பண்ணி சுருதி ஆபீஸுக்கு வர சொல்கின்றார். அங்கே முத்துவும் மீனாவும் போய்விடுகின்றார்கள். போனதும் சுருதியுடன் விபரத்தை சொல்லி வேற குரலை மனோஜிடம் பேச வைக்கின்றார்கள். அது சுருதி சொல்வது என்னவென்றால், நீங்கள் என்னிடம் கவரிங் நகை வாங்கிட்டு போனீர்கள் அல்லவா, அந்த நகை உங்களுக்கு திருப்தியாக இருக்கின்றதா என்று கேட்டு வாங்குகின்றார்கள். ஆரம்பத்தில் மனோஜ் இல்லை என்று மறுத்தாலும் போக போக சுருதி சில விஷயங்களை சொல்லி மனோஜ் ஆமாம் என்று சொல்லும் அளவிற்கு உண்மையை உளறிவிடுகின்றார். பிறகு மனோஜ் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்பது தெரிய வந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து வீட்டிற்கு வந்த பஞ்சாயத்து போகின்றது. போனதும் முத்து மனோஜுக்கு தர்மாடி கொடுக்க போகின்றார். ஆனால் இதில் விஜயாவுக்கு சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்க போகிறது. முத்துக்கு ஒரு பிரச்சனையில் ஒரு பிஸ்னஸ் நஷ்டம் என்றால் எப்படி மீனாவின் நகையை கொடுக்கலாம் என்று கேள்வி அண்ணாமலை வைக்கப் போகின்றார். ஆனால் அனைவரது முன்னாடியும் விஜயா, ரோகிணி மற்றும் மனோஜ் அவமானப்பட்டு நிற்கப் போகின்றார்கள். அந்த அவமானத்தை தாங்க முடியாத ரோகிணி மனோஜிடம் இந்த விஷயத்தை ஏன் என்னிடம் மறைத்தாய் என்று சண்டை போடப் போகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த மூன்று பேரும் செய்யும் தில்லாலங்கடி மொத்த குடும்பத்தையும் பாதித்திருக்கின்றது. சிறகடிக்கும் ஆசை சீரியல் நடந்த சம்பவங்களை தான் நீங்கள் இந்த சீரியலில் பார்த்துருக்கீங்க. மேலும் ஒரு அப்டேட்டுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்களை வென்று விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.